தடை உத்தரவை மீறி பயணித்த வேன் மீது துப்பாக்கி பிரயோகம், ரத்மலானை பகுதியில் சம்பவம், சந்தேக நபர் கைது என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தொடர்பான செய்தி முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. போலீசாரின் தடை உத்தரவை மீறி பயணித்த வேன் ஒன்றை துரத்திச் சென்ற போலீசார் ரத்மலானை பகுதியில் வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு மடக்கி பிடித்து சந்தேக நபர் ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள். எனவே மது போதையில் இருந்த குறித்த சந்தேக நபர் மதன மோதகங்களோடு தப்பிச் செல்ல முற்பட்ட நிலையில் போலீசாரின் கடும் பிரயத்தனத்துக்கு பின்னர் கைது செய்யப்பட்டார். கொழும்பு காலி பிரதான வீதியில் பிலியந்தலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கவராப்புல பகுதியில் நேற்று போலீசாருக்கு நேற்று இவ்வாறு கிடைத்த தகவலுக்கு அமைய ரகசிய தகவலுக்கு அமைய விசேட வாகன சோதனை நடவடிக்கை ஈடுபட்டிருந்தார்கள். மொரட்டுவை நோக்கி பயணித்த வேன் ஒன்றை நிறுத்துமாறு போலீசார் சைகையை காட்டிய நிலையில் குறித்த வேன் போலீசாரின் தடை உத்தரவை மீறி முன்னோக்கி பயணித்திருக்கின்றது. இந்நிலையில் வாகன சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் உடனடியாக செயற்பட்டு மோட்டார் சைக்கிளில் குறித்த வேனை துரத்திச் சென்றார்கள். வேன் சாரதி வீதியில் பயணித்த பல வாகனங்கள் மீது மோதியும் அனர்த்தம் விளைவிக்கும் வகையிலும் வாகனத்தை செலுத்தியிருக்கின்றார். இந்நிலையில் போலீசார் ரத்மலானை புகையிர நிலைய சந்திக்கருகில் வேன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி வேனை நிறுத்தியிருக்கிறார்கள். வேனிலிருந்து இறங்கிய சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் செல்ல முற்பட்ட நிலையில் கீழே விழுந்து காயமடைந்த நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இவ்வாறு வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டவர் 30 வயதுடைய கல்கிரியாகம பகுதியைச் சேர்ந்தவர் என்பதாகவும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. கைது நடவடிக்கை இடம்பெறும் போது சந்தேக நபர் மது அருந்தியிருந்தமை உறுதிப்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே குறித்த நபர் மதுபோதையில் வாகனம் செலுத்தியமைக்காக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதோடு சுற்றுலா பயணிகளை கொண்டு செல்லும் வாடகை வாகனம் செலுத்தி வந்த நபர் ஒருவரை இவ்வாறு கைதாகியுள்ளமை விசாரணைகளின் போதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இவர் பயணித்த வேனிலிருந்து 3 மதன மோதகங்களும் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் வேறு ஏதேனும் குற்றச்செயலோடு தொடர்புடையவரா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த தகவல் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே இவ்வாறு இந்த பிலியந்தல வீதியில் இந்த சோதனை நடவடிக்கை இடம்பெற்றிருந்த போலீசார் ஒரு வேனை நிறுத்த முற்பட்டிருக்கிறார்கள். அந்த வேனினுடைய சாரதி அதை நிறுத்தாமல் வேகமாக செல்ல முற்பட்ட போது அங்கிருந்த போலீசார் மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு திரத்த ஆரம்பித்தார்கள். அங்கிருந்து தான் இந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆவதை போன்று மிகப்பெரிய ஒரு விடயம் இடம்பெற்றது. எனவே அந்த சாரதி போலீசாரை கண்டு இந்த வேனை நிறுத்தாமல், கேடிஷ் ரக வேனை நிறுத்தாமல் தொடர்ச்சியாக முன்னேறி செல்ல முயற்சித்தார். அதன் போது முச்சக்கர வண்டி, வேன்கள், மோட்டார் சைக்கிள் என்று வாகனங்களை மோதிக்கொண்டு வீதியில் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான வகையில் வாகனத்தை செலுத்தி சென்றார். எனவே ஒரு கட்டத்தில் போலீசார் முடியாத கட்டத்தில் புகையிரத நிலையத்துக்கு அருகில் வைத்து அவருடைய வேனின் டயருக்கு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு வேனை நிறுத்துகிறார்கள். நிறுத்தி அந்த சந்தேக நபரை கைது செய்ய முற்பட்ட போது அங்கிருந்தும் அவர் தப்பிச் செல்ல முயற்சித்தார். எனவே அந்த முயற்சித்த போது கீழே விழுந்து அவருக்கு அடிபட்டு இப்போது அவர் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவர் தப்பிச் செல்வதற்கான முக்கியமான காரணமாகிறது அவருடைய வேனில் 3 மதன மோதக வில்லைகள் இருந்ததாக அல்லது அந்த குழிகள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த சந்தேக நபர் தொடர்பில் இப்போது குற்ற பின்னணி இருக்கிறதா என்பது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இவர் மதுபோதையில் வாகனம் செலுத்திய வகையில் நீதிமன்றத்தால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட ஒருவராக இருக்கிறார். எனவே அவ்வாறு இருக்கதான் மீண்டும் நேற்று தினம் மதுபோதையில் வாகனம் செலுத்தியிருக்கிறார். எனவே அவர் இவ்வாறு போலீசாருக்கு பயந்து ஓடாமல் அங்கேயே நின்றிருந்தால் போலீசாரிடம் இதுக்கான தண்டப்பணத்தை அறவிட்டு அந்த வில்லைகள் பெறப்பட்டு அதற்கான உரிய திறனை வழங்கப்பட்டு அத்தோடு விடயம் முடிந்திருக்கும். ஆனால் இந்த சந்தேக நபர் அந்த போலீசாரை திரத்த வைத்து வீதி போக்குவரத்து விதிகளை மீறி பயணித்தமை, அங்கு முச்சக்கர வண்டிக்கு சேதம் ஏற்படுத்தியமை என்று பல்வேறு விதமான குற்றங்கள் இப்போது அவருக்கு எதிராக அடுக்கப்பட்டு அவர் இப்போது மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாற்றி இருக்கிறார். ஆனால் இருந்த போதிலும் சமூக வலைத்தளங்கள் இது இந்த tamil சினிமா பாணியில் அல்லது ஹாலிவுட் சினிமா பாணியில் ஒரு சேசிங் நடந்ததை போன்ற ஒரு காட்சியாக இருந்தது. ஆனால் போலீசார் இப்போது மிக தீவிரமாக சகல நடவடிக்கைகள் மேற்கொள்கிறார்கள். அவர்களும் விடுவதாக இல்லை. எதனையுமே சிறு விடயமாக இருந்தாலும் திரட்டி பிடித்து அதனை சட்டத்தின் முன் கொண்டு வருகின்ற செயற்பாட்டை போலீசார் இப்போது தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல் அவரிடம் ஒரு 3 மதன மோதக வில்லைகள் இருந்திருக்கிறது. எனவே அந்த 3 வில்லைகளை வைத்துக் கொண்டே போலீசார் பிடித்தார் பாரதூரம் என்று ஓடுகின்ற அளவுக்கு நாட்டின் சட்டம் கடுமையாக இருக்கிறது என்பதை இப்போது மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவ்வாறு இருக்க அதனை கொண்டு செல்வதை விட கொண்டு செல்லாமல் அதனை பயன்படுத்தாமல் விட்டுவிடுவது நல்லது. காரணம், எல்லோரையும் நோக்கி சட்டம் வேகமாக பாய்ந்து கொண்டிருக்கிறது. யாரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதற்கான உதாரணங்களை நாங்கள் இப்போது ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.